வணக்கம் விவசாய சொந்தங்களே, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடைபெற்ற புத்தக திருவிழாவில் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் பற்றிய ஒரு வீடியோ பதிவினை முழுமையாக பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். அந்த காலகட்டத்தில் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பனை ஓலையிலான பெட்டிகள் பார்க்கக்கூடிய காட்சி பதிவு, மண் கலசங்கள், மண் சட்டிகள். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நெல் அளவிடுவதற்காக மரக்கால், மரத்திலான படி, தற்போது பயன்படுத்தப்படுகின்ற படி, கால்படி, தானியங்கள், கொள்ளு, கருப்பு கொள்ளு. தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவு மர வடித்தட்டு, அந்த காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட மர வடித்தட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா கடை மரம் என்று சொல்லக்கூடிய மரத்திலான செய்யப்பட்டது. அகப்பை மரத்தினால் செய்யப்பட்டது. அடுத்து பார்த்திங்கன்னா சுரக்குடுவை பல வகைகளில் வைத்திருந்தார்கள். அந்த காட்சி பதிவுகளை சுரைக்குடுவை, பரங்கிக்காய், பரங்கி பழம். அடுத்து பார்த்திங்கன்னா நவதானியங்கள், தானியங்கள் எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தன. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சிவப்பு சோளம், மக்காச்சோளம். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.